நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் கோ அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அதை எப்படி பயன்படுத்தலாம், அதை பார்க்க போகிறோம். கோ அப்படின்னாக்க இதற்கு அல்லது அதற்கு மற்றும் அவனை அல்லது அவளை, அவரை, அதை, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இவைகளை குறிப்பிட பயன்படுகிறது தான் கோ என்ற வார்த்தை. உதாரணமாக மான்னே பச்சோன் கோ ஹிலௌனே தியா. மான் அப்படின்னாக்க அம்மா, மானே அம்மாவானவர், பச்சோன் கோ குழந்தைகளுக்கு, பச்சோன் கோ அப்படின்னா குழந்தைகளுக்கு, இந்த கோ அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கோ வருது. கிலோனே அப்படின்னா பொம்மைகள், தியா அப்படின்னா கொடுத்தாரு. மானே பச்சோன் கோ கிலோனே தியா, அம்மா குழந்தைகளுக்கு பொம்மைகள் கொடுத்தார். பச்சோன் கோ மத் பீதோ, பச்சோன் கோ குழந்தைகளை, இந்த இடத்துல ஐக்காக இந்த கோ வருது. ஐ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக கோ வருகிறது. மத் பீதோ அடிக்காதீங்க, பீதோனா அடிக்கிறது, மத்து பீதோனா அடிக்காதீங்க. கற்கோ சலோ, கற்கோ சலோ அப்படின்னா வீட்டுக்கு போகலாம். இந்த வீட்டிற்கு அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல கோ வருது. கற்கோ சலோ அப்படின்னா வீட்டுக்கு போகலாம். காம்கோ ஜல்தி கதம் கரோ, காம்கோ, காம் கோ அப்படிங்கிறது வேலையை, இந்த ஐங்கிறதுக்கு கோ, காம்கோ வேலையை, ஜல்தி கரோ சீக்கிரமாக செய்யுங்க. உஸ்னே அப்னி மான் கோ பத்திர லிக்கா, உஸ்னேனா அவர், அப்னி மான் கோ தனது தாயாருக்கு, தனது தாயாருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல கோ வருது. பத்ரா அப்படின்னா கடிதம், லிக்கானா எழுதினார். பச்சோன் கோ புக்கார் கை, பச்சோன் கோ குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல கோ வருது. பச்சோன் கோ குழந்தைகளுக்கு, புக்கார் ஹை காய்ச்சல் இருக்கிறது. புக்கார்னா காய்ச்சல், ஹைனா இருக்குது, புக்கார் ஹைனா காய்ச்சல் இருக்கிறது. ராம் கோ புலாவோ, இந்த இடத்துல ராமனை கூப்பிடு, புலாவோனா கூப்பிடு. ராமனை அப்படிங்கிற அந்த ஐக்காக அந்த கோ வருது. ராம்கோ புலாவோ ராமனை கூப்பிடு. பில்லிக்கோ காணாதோ, பில்லிக்கோ பூனைக்கு, இந்த கு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக அந்த கோ வருது. பில்லிக்கோ காணாதோ, காணானா சாப்பாடு, காணாதோன்னா சாப்பாடு கொடுங்க. ராம்கோ கிதாப்தோ, ராம்கோ ராமுக்கு, ராமுக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த கோ வருது. கிதாப்தோனா புத்தகம் கொடு, தோனா கொடு. மைனே உசே பத்திர லிக்கா, மைனே நான், உசே அவனுக்கு அல்லது அவளுக்கு, பத்திர கடிதம், லிக்கா எழுதினேன், நான் அவளுக்கு கடிதம் எழுதினேன். பச்சோன்கோ மிட்டாய் தோ, பச்சோன்கோ குழந்தைகளுக்கு, மிட்டாய் தோ மிட்டாய் கொடு.
பச்சோன் கோனா குழந்தைகளுக்கு, அந்த நிக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த கோ வருது. மிட்டாய் தோனா மிட்டாய் கொடு. அனில் கோ பானி பிலாயா. அனில்னா நம்ம சாதாரண நம்ம அனில்ங்கிற வார்த்தை வந்து ஹிந்தி வார்த்தையாக தமிழுக்கும் ரெண்டும் ஒன்று தான். அனில் கோ அனிலுக்கு, பானினா தண்ணீர், பிலாயானா கொடுத்தேன். இத்துடன் இதை முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you very much.